Hi guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து நாங்கள் ஃபேமிலியாக வந்து மயான கொலை போனோம். இப்போ நீங்கள் அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் என்ன பண்ணோன்னா பைக் பார்க் பண்ணிட்டு திருவிழா நடக்கிற ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். அங்கே அந்த ஸ்பாட்டு என்ட்ரி ஆனதுக்கப்புறம் அங்கே கூட்டம்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு நினச்சிட்டு நாங்கள் போனோம். ஆனால் அங்கே போய் பார்த்தா ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்துச்சு.
திருவிழானா வந்து குழந்தைங்க என்ஜாய் பண்ணுற எல்லா திங்ஸுமே இருக்கும். இங்கேயும் வந்து ஐஸ்கிரீம்ஸ், பலூன்ஸ், டாய்ஸ் எல்லாமே இருந்தது. நாங்களும் வந்து எல்லாமே வந்து பார்த்துட்டு இருந்தோம்.
இந்த பிளேஸுக்கு நாங்கள் வருஷம் வருஷம் வந்துட்டுருக்கோம். இங்கே ஏழு ஏழு சாமி வந்து இங்கே வந்து போகிறதுனால இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த ஸ்பாட் வந்து நம்ம சென்னையில் தான் இருக்குது. சென்னை சைதாப்பேட்டையில் இந்த பிளேஸ் இருக்குது. மேட்டுப்பாளையம் தாண்டி வந்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஸ்பாட் இருக்கும். இந்த வருஷம் மிஸ் பண்ணவங்க நெக்ஸ்ட் இயர் வந்துடுங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த ஸ்பாட்டில் நீங்கள் ஏதாச்சும் வேண்டிக்கிட்டாலும் நடக்கும்னு சொல்லுவாங்க.
சாமி வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. நாங்களும் வந்து எல்லா சாமிக்கு தேவையான எல்லா திங்ஸையும் வந்து ரெடி பண்ணி வச்சோம். சாமி கிட்ட வர வர வந்து க்ரௌடு ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் வந்து சாமி கிட்ட வர எல்லோரும் வந்து அன்னதானம் பண்ண ஆரம்பித்தாங்க. நாங்களும் வந்து சாமி கும்பிட்டு வந்து நாங்களும் வந்து சுண்டல் வந்து எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் வந்து வருஷம் வருஷம் வந்து சுண்டல் கொண்டு வந்து எல்லாருக்குமே வந்து தருவோம். இந்த வருஷமும் கொண்டு வந்து எல்லாருக்கும் வந்து தந்தோம். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து சாமியெலாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து கேம்ஸ் விளையாடலான்னு சொல்லி போனோம். கேம்ஸ்லாம் விளையாடி முடிச்சுட்டு டாய்ஸ்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து திருவிழாவை வந்து ஒரு ரவுண்ட் சுற்றலான்னு சொல்லி போனோம். அங்கே போயிட்டு வந்து ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, ஐஸ் கோலா அதெல்லாம் வந்து சாப்பிட்டோம். நாங்கள் வந்து வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகும்போது வந்து அங்கே வந்து அன்னதானம் போட்டுருந்தாங்க. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பி வந்து வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டோம். ரொம்ப டைம் ஆனதுனால எங்களால் வெறும் 3 சாமி தான் பார்க்க முடிஞ்சுது. ரிமைனிங் 4 சாமி நாங்கள் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து ரிட்டர்ன் ஆகிட்டோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்து அங்காள ஈஸ்வரி அம்மன் சாமி வர்றது தான்.
இந்த இயர் வராதவங்க மறக்காமல் நெக்ஸ்ட் இயர் வாங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். இந்த இயர் வந்தவங்க இந்த திருவிழா எப்படி இருந்ததுன்னு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து யாரெல்லாம் வந்து திருவிழா போக வந்து எக்ஸைட்டடாக இருக்கீங்க அவங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.